விஜய் இப்போ மாணவர்களுக்கு விருது கொடுத்தாரு இல்லையா? அந்த விருது வழங்கின விழாவில் ஆர்வ மிகுதியினால இந்த பிள்ளைங்க பரிசு வாங்கின பிள்ளைங்க விஜயை கட்டி பிடிச்சிருக்கு. அதை வந்து இப்ப பண்பாட்டு காவலர்கள் பெரிய விஷயமா எடுத்து அது மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது, இது தமிழ் பண்பாட்டிற்கு எதிரானது, முரணானது அப்படின்ட்டு இவர் இந்த வேல்முருகன் மாதிரியான ஆட்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு அந்த வேல்முருகனுடைய கருத்தில் இந்த பண்பாட்டு காவலர்களாக வேலை செய்கிறாங்க இல்லையா, அதில் உடன்பாடு இல்லை. அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் அவங்களுடைய அன்பை வெளிப்படுத்திக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து எந்த விதத்தில் இந்த பொண்ணு, ஒரு பொண்ணு இல்லை இந்த மாணவியோ இல்லை மாணவியுடைய அம்மாவோ அப்பாவோ தனக்கு பிடிச்ச ஒரு ஹீரோ அங்கே இருக்கிறாரு, அந்த கனவு நாயகன் வேற, திரையிலேயே பார்த்தவர் இப்போ நேரடியாக பார்க்குறோம் அப்படின்ற அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் கட்டி பிடிச்சிக்கிறதுலையோ முத்தம் கொடுத்துக்கிறதோ அது ஒன்றும் பெரிய தப்பாக நம்ம பார்க்க தேவையில்லை. அடுத்துமே இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பண்பாட்டு காவலர்கள் ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி அதை செய்ய முடியும் அப்படின்றாங்க. ஏன்னா பொம்பளை பிள்ளைன்னா செய்யக்கூடாதா? இதுதான் அந்த ஆணாதிக்கத்தினுடைய அந்த ஆணாதிக்கம், அந்த வெறி இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய ஆணவம், அந்த ஆணவத்தினுடைய வெளிப்பாடு இது. அதனால இதை முற்றிலுமாக புறந்தள்ளுறோம் நம்ம. இது ஏற்றுக்கொள்ளக்கூடியது இல்லை. பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, அன்பை வெளிப்படுத்துறதுல, நட்பை வெளிப்படுத்திக்கிறதுல, உறவை பகிர்ந்துக்கிறதுல தப்பு கிடையாது. இதில் ஆண் பெண்ணு இந்த பாலியல் ரீதியாக பிரிவினை பாராட்டுறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ஒரு பக்கம். ஆனால் விஜய் சைடில் நம்ம பார்ப்போம். அவர் இன்றைக்கு வரைக்குமே ஒரு நடிகராக தான் இருக்கிறார், உச்சபட்ச நடிகர். அவர் வார்த்தையில் சொல்கிறதுனா, படம் ஷூட்டிங் இப்போ தான் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எவ்வளவு தூரம் உண்மைன்னு நமக்கு தெரியல. ஆனால் இப்போ வரைக்குமே அவர் ஒரு நடிகர். அவர் நடிகராக இருக்கிறாரு அப்படின்னா, அவர் இப்போ பரிசு கொடுத்தாரு இல்லையா, இந்த மாணவிகள் 16 வயசு 17 வயசு பிள்ளைங்க, ஏறத்தாழ இந்த வயசு பிள்ளையோட தான் அவர் வந்து படத்துக்கு கதாநாயகியாக போட்டு குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறார். அவர் நடத்து படங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே சின்ன பிள்ளைங்க தான் ஹீரோயினாக இருக்கிறாங்க. இப்போ அந்த இமேஜ் தான் இங்கே இப்போ பரிசு வாங்க வரக்கூடிய பிள்ளைகள்கிட்டையும், பொம்பளை பிள்ளைங்க ஆம்பளை பையங்க எல்லார்ட்டையுமே, அந்த விடலை பசங்க, இப்போ இந்த பிள்ளைங்களுடைய பெற்றோர்கள் எல்லார்ட்டையுமே இருக்கக்கூடியது அந்த உணர்வு தான், அந்த இமேஜ் தான். அதனால விஜய் இன்னும் அரசியல் தலைவராக அங்கே வரல, அவர் வந்து ஒரு நடிகராக தான் அங்கே பார்க்கப்பட்டிருக்கிறாரு. இப்போ அதனால விஜய் வந்து இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்திருக்கணும். அவர் ஒரு அரசியல் தலைவராக அவருடைய பிஹேவியர் இருந்தது அப்படின்னா இதை தவிர்த்திருப்பார்.